அண்ணாவின் தலைமையிலே நல்லாட்சி நடத்திடுவோம். அண்ணாவின் தலைமையிலே நல்லாட்சி நடத்திடுவோம். பொன்னான இந்நாட்டை கண் போலே காத்திடுவோம்.
நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க.
பொன்னான இந்நாட்டை கண்
தமிழ்நாட்டை கை நீட்டுங்க. தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம். ஓரணி தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள 1 கோடி குடும்பத்தினரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் SIRக்கு எதிராக நிற்பேன். நான் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நாம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கு எதிராக எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். வாழ்க கலைஞர், வாழ்க அண்ணா, அவரது புகழ் ஓங்குக. மு.க. ஸ்டாலின் தலைவர் புகழ் வாழ்க. துணை முதலமைச்சர் உதயநிதி புகழ் வாழ்க. அண்ணன் கனிமொழி அக்கா அவர்களின் புகழ் வாழ்க. நம் அண்ணன் ராஜேஷ்குமார் அவர்களின் புகழ் ஓங்குக. மற்ற அமைச்சரின் புகழ் ஓங்குக. ஒன்றிய செயலாளரின் புகழ் ராமசாமி அவர்கள் புகழ் ஓங்குக. என்றும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறோம்.
ஒரு நிமிஷம் அப்படியே சும்மா ஒரு அவங்க தான் போறாங்க நேரம்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்.
ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள 1 கோடி குடும்பத்தினரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம்.
ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள 1 கோடி குடும்பத்தினர் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் என உறுதியேற்கிறோம்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாசாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாசாரம் குறைக்கும்
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் SIRக்கு எதிராக நிற்பேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நாம் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
நான் தமிழ் மொழி, பண்பாடு பெருமைக்கு நன்மதிப்பிற்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்.
1000 ரூபாய் நிறைய பிள்ளைகள் இருக்கான்னு சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம். இல்ல நாங்க வர உங்க பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே நிறைய மாசம் 1000 1000 போடுறாங்க.
போடுங்க.
வர வர மகளிர் நிறைய உதவி செய்வாரு ஸ்டாலின். அதனால.
பூ போடுங்க. ஆ ஆ அவர் போடுறாரு பாரு, அப்போ தான் நான் நச்சுன்னு இருக்குது.
என்ன குழந்தை? டேய் தம்பி வாடா. அண்ணா.
ஏ அப்படியே இங்கே வா.
ஏய், ரெண்டு கையில பிடிக்கண்ணா.
இப்படி நானும் போட்டு வரேன். குறுக்க மறைக்காத போடுங்க.
அண்ணா, மறைக்காதீங்க, மறைக்காதீங்க. வா, வரிசையா வா, எல்லாத்துக்கும் வரிசை பண்ணிட்டு தரேன். பாப்பா, இது எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும்
ஐயா ஐயா கொஞ்சம் நவருங்க ஐயா, நீங்கள் கொஞ்சம் நவருங்க ஐயா. இந்தாண்ட இந்தாண்டம்மா, ஓரமாம்மா, ஓரமா வாங்க, கொஞ்சம் ஓரமா வாம்மா. நான் வீடியோ எடுக்கிறதுக்கு விட மாட்டேங்குது.
நவரல நவந்துக்கிறேன்.
ஆ
வரிசையா வா, எல்லாருக்குமே இருக்குது, வா.
எடுத்து கீழே வச்சிடலாம்பா, எடுத்து எடுத்துப்பா.
ஆ எடுத்துக்க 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 எடுத்துக்க.
பாப்பா, எல்லாத்துக்கும்.
எங்க போயிட்டாங்க? ஒரு ரெண்டு பேத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. சாப்பாடு வாங்கி கொடு.
அம்மா, எல்லாத்துக்கும் இருக்குதும்மா வரிசை.
இந்தாண்ட வா, இங்கே வா, இந்தாண்ட வா, இந்தாண்ட வா.
வச்சு கூட கட்டி விட்டுருக்கலாம்.
ஆ ஓ. எங்கே போய் பார்த்து?
என்ன அண்ணா, வாங்கம்மா, வாங்கம்மா, எல்லாத்துக்கும் வாமா.
ஐயோ தள்ளி ஒரு பக்கமாக வாங்கம்மா. அம்மா கொஞ்சம் இந்தாண்ட வார, கொஞ்சம் கொஞ்சம் இந்தாண்ட வாரம் விடுமா, வா என்ன வழி விடுமா.
வாங்கி தரமா, வாமா, எல்லாத்துக்கும் வாங்கி
எங்கே பிடிக்கிறது? எல்லாம் தான் குறுக்கு.
வரிசையா வந்தாலும் நல்லா இருக்கும்.
நான் என்ன சொல்றேன், ரெண்டு பேர் நின்று வாங்கி கொடுங்க, நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்.
ஏ கண்ணே, வாங்கி கொடுக்கணும்.
ம்
நான் போட்டா பிடிக்கிட்டோம். தட்டை வாங்கி அந்த
வாங்கி கொடு, தட்டில் வாங்கி கொடு.
வாங்கி தரேன், வாங்கி.
வாங்கி வாங்கி கொடு.
தட்டில் போட்டு
பாப்பா,
இது கீழே தள்ளி விட்றாதம்மா.
தட்டில் அதில் நின்று ரெண்டு பேர் வேணாம், நான் ஃபோட்டோ பிடிச்சிட்டு அப்புறம் நீ கொடுத்துருக்கலாம்ல.
நீ தட்டை வாங்கி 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 கொடு.
சரி, அதுதான்.
நீ வாங்க தட்டா போட்டான்னு.
ஏக்கா வரிசையா வாங்கக்கா.
இந்த போட்டோ பிடிக்கிறது அப்படியே சாப்பாடு வாங்கி நிக்கிறதான் போட்டோ எடுக்கிறான்.
என்ன பார்த்து தம்பி வந்துட்டானமா, நீ பிடிக்கிறீங்களா?
நீ மறைச்சுக்கிட்டா எப்படி? அங்க போக சொல்லுங்க.
ஆமாம், நீ மறைச்சிக்கிட்டா எங்க நல்லா இப்படி மறைச்சிக்கிட்டு நில்லு, அந்த பக்கம் போ.
நீ அந்த பக்கம் நின்று வாங்கி வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆ அப்படின்னு, ஆ அப்படி நில்லு. ஆ இந்தாண்ட இந்தா நில்லு, அந்த நில்லு.
கூட
இந்த பக்கம் போக சொல்லுங்க.
அந்த அந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் வாங்கம்மா.
போட்டோ.
ம் இரு, வரேன் வரேன். ஒரு ரெண்டு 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 மூணு தட்டு தான்.
வாங்கி வாங்கி கொடு, வாங்கி வாங்கி கொடுப்பா. அப்ப கிளீனா எடுப்பாங்க.
நான் ஒரு
வாங்கிக்கலாக்கா, வாக்கா.
எங்க?
நீ வாங்கிக்கலாக்கா, இருக்குதுக்கா, அவங்க கொடுக்கா. ஆ சரிதான்.
ம் ஆ அவ்வளோதான். ஆ ஆ ஆ
அப்படி வாங்கி வாங்கி கொடுங்க.
ஓகே. குண்ணா குண்ணா
ஆ இருக்கா, கொடுக்கான்ட்டால. இந்த எல்லாத்துக்குமே தட்டு
ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு வாங்கி கொடு.
வாங்கி கொடு, வாங்கி கொடு,
வாங்கிக்கலாம் இருமா, ஒரே நிமிஷம், அவ்வளோதான். இந்த அன்னாரும் வேலைக்கு தான் இருக்கு, நேரம் இருக்கு.
வாங்கி வாங்கிட்டா சரி, வாங்கிட்டா சரி.
நானும் இப்போ 10 நிமிஷம்
இன்னும் வாங்கக்கூடாது. வாங்கி
இதான்
அப்படி வாங்கிட்டு வாங்க.
ஒரு 5 நிமிஷத்தில் உட்கார வச்சுட்டாங்க.
பார்க்கணும்.
எவ்வளோ நேரம்? அது கொஞ்சம் இந்தாண்ட தூக்கி வச்சு இந்த வர வர.
அப்படி கொடுக்கலாம்.